காக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது காட்டு நீங்கள் யார் என்று நான் தெரிந்து நானும் ஒரு ஈஸ்வரன் நல்லாற்றில் குடியிருக்கும் தர்பாரின் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஊழியர் கால தேவனும் நானும் கடமையை செய்யும் தர்ம தேவதைகள் ஜோதா விதி என்னும் பாதையின் மயில் கல்லாகிய நான் ஏழரை ஆண்டு காலம் உம்மை பிடித்து ஆட்டி வைக்கும் நேரம் வந்தது திருமால் திருவாய் மலர்ந்தருடையதான் ஏழரை நாளிகை மட்டுமே உம்மை பிடித்தேன் அந்த நேரம் முடிந்து விட்டது அந்த திருமாலே இந்த ஆண்டிக்காக தங்களிடம் பிச்சை கேட்டானா எனக்கு இனி சொர்க்கமும் தேவையில்லை ஹரீஸ்வர பகவானே ஒரு விஜயாபனம் பரந்தாமனே கதியென கிடக்கும் என்னையே இந்த பாடுபடுத்தி விட்டீர்களே ஏது மரியாத மக்கள் தங்கள் பிடியில் சிக்கினார்கள் என்றால் அவர்கள் என்ன பாடுபடுவார்கள் அதற்கு பரிகாரம் சொன்னால் உபகாரமாக இருக்கும் சர்வே என்று உனக நன்மையை கருதும் பட்டரே கூறுகிறேன் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து காக்கைக்கு எள்ளும் தயிரும் கலந்த சாதம் கொடுத்து கருங்குவளை மலர்களால் எமனுக்கு அர்ச்சனை செய்து எள் முட்டணத்துடன் நல்லெண்ணை தீபம் ஏற்றி எள்ளுருண்டையும் எள்ளு சாதமும் ஏழை எடியவர்களுக்கு தானம் கொடுத்தால் சுபம் உண்டாம் திருநல்லாற்றில் குடியிருக்கும் நான் என் திசை முடியும் போது ஒவ்வொருவருக்கும் மாபெரும் நன்மைகளை செய்வேன் இது உறுதி சஞ்சலம் தீர்ப்பாய் சனி பகவானே சங்கடம் தவிர்ப்பாய் சனி பகவானே